வணக்கம். அரக்கோணத்தில் மாரத்தான் போட்டி நகர கமிஷனர் துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரில் மாரத்தான் போட்டி ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி அதிகாலை நடைபெற்றது. விடியல் அறக்கட்டளை மற்றும் அவர் அரக்கோணம் இணைந்து நடத்திய மாரத்தான் ஓட்டத்தினை அரக்கோணம் நகராட்சி கமிஷனர் ஆனந்தன் தொடங்கி வைத்தார். அரக்கோணம் மார்க்கெட் எதிரே துவங்கிய மாரத்தான் ஓட்டத்தில் 25 பெண்கள் உட்பட 300 பேர் கலந்து கொண்டனர். துவக்க நிகழ்ச்சியில் காவல் துறை ஆய்வாளர் சிவக்குமார், டாக்டர் அபிஷேக் அம்பாரி, வித்யாசாரம் பள்ளி செயலாளர் செந்தில்குமார், நகரமன்ற உறுப்பினர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விடியல் அறக்கட்டளை ராம்குமார் வரவேற்றார். மாரத்தான் ஓட்டம் மார்க்கெட், பழைய பேருந்து நிலையம், சுவால்பேட்டை, தாலுகா ஆபீஸ், நகராட்சி ஆபீஸ், இந்திரா காந்தி சிலை வழியாக கிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் நிறைவடைந்தது. அங்கு கல்லூரி செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் பரிசளிப்பு நடைபெற்றது. முதல் பரிசு தொகையை வழக்கறிஞர் பத்மநாபன் வழங்கினார். முதல் பரிசை லோகநாதன், இரண்டாம் பரிசை சுகுமார், மூன்றாம் பரிசை தமிழ்ச்செல்வன் பெற்றுக் கொண்டனர். இதேபோல் பெண்கள் பிரிவில் பிரியதர்ஷினி முதல் இடத்திலும், கவிதா, சூர்யா 2, 3ஆம் இடத்திற்கான பரிசுகளை பெற்றனர். அனிபா நன்றி கூறினார். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
நம்ம செய்யறோம்னு சொல்லும் போது எதுக்காக செய்யறோம், ஏன் செய்யறோம்ன்றது முதல்ல புரிதல் இருக்கணும். அடுத்தவங்க சொல்றாங்கன்றதுக்கு கண்ண மூடின்னு செய்யறது இல்லை, சரியா? மரத்தான் அப்படின்றது என்னன்னா வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். இது முதல் முதல்ல கிரீஸ்ல அந்த அப்ப வார் நடக்கும்போது விக்டரி ஜெயிச்ச பிறகும் அதை பறைசாற்றுறதுக்காக இந்த மாதிரி ஸ்லோ ரன்னிங்ல ஓடிக்கிட்டு கொள்வாங்க. ஸோ மரத்தான்ல கலந்துக்கிற
சார் எங்க இருக்கீங்க?
பாருங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.